அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள வி ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், தோனிக்கு எச்சரிக்கை விடுப்பதாக நினைத்து மூக்குடைக்கப்பட்டார் மும்பை இந்தியன்ஸ் வீரர் குருணால் பாண்டியா. ஐபிஎல் பன்னிரெண்டாவது சீசன் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த சீசனில் கடும் விவாதத்தையும் சர்ச்சையையும் ஏற்படுத்திய சம்பவம் என்றால் அது மன்கட் ரன் அவுட் தான். ராஜஸ்தான் ராயல்ஸ் மற்றும் பஞ்சாப் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் ஜோஸ் பட்லரை மன்கட் முறையில் ரன் அவுட் செய்தார் அஸ்வின். அஸ்வின் அப்படி செய்தது கடும் விவாதத்தை ஏற்படுத்தியது. கிரிக்கெட் விதிகளுக்கு உட்பட்டே அஸ்வின் செயல்பட்டதால் அதில் தவறு ஏதும் இல்லை என்று அஸ்வினுக்கு ஆதரவு குரல் எழுந்த நிலையில் ஆட்டத்தின் ஸ்பிரிட்டை கெடுக்கும் விதமான செயல் என்ற எதிர்ப்பு குரலும் வலுவாக இருந்தது. அஸ்வின் பட்லரை அவுட் செய்தது தவறில்லை, எனினும் ஒரு முறை எச்சரிக்கை விடுத்திருக்கலாம் என்ற கருத்து பரவலாக இருந்தது. இந்நிலையில் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் வீரர் குருணால் பாண்டியா மயங்க் அகர்வாலுக்கு மன்கட் ரன் அவுட் குறித்த எச்சரிக்கை விடுத்தார். அஸ்வின் விவகாரம் பரபரப்பாக பேசப்பட்டிருந்த நிலையில் குருணாலின் செயல் கவனத்தை ஈர்த்தது. இந்நிலையில் சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் தோனிக்கு மன்கட் எச்சரிக்கை விடுக்க முயன்று மூக்குடைக்கப்பட்டார் குருணால். தோனியும் கேதர் ஜாதவும் பேட்டிங் ஆடிக்கொண்டிருந்த போது பதினாலாவது ஓவரை வீசினார் குருணால் பாண்டியா. அந்த ஓவரின் ஐந்தாவது பந்தை கேதர் ஜாதவ் எதிர்கொண்டார். அந்த பந்தை வீச வந்த குருணால் வீசாமல் நிறுத்தினார். ஆனால் தோனி கிரீஸை விட்டு நகரவே இல்லை. தோனியின் பேட் கிரீஸுக்குள்ளேயே இருந்தது. தோனியின் பேட் கிரீஸுக்குள் இருப்பதை பார்த்து ஏமாற்றத்துடன் திரும்பினார் குருணால். இது மாதிரியான சமயோசித சம்பவங்களை செய்வதில் தோனியே கெத்து. தோனியிடம் குருணாலின் பருப்பு வேகுமா, அந்த வீடியோ பாருங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ரசிகர்கள், அதாவது தோனியோட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல அந்த வீடியோவை பரப்பிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா நேற்றைய போட்டியை பொறுத்தவரை மும்பை இந்தியன்ஸுக்கும் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கும் நடந்தது. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம தமிழ்நாட்டில் ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதில் கொஞ்சம், அதாவது அடுத்த லெவலில் பார்த்தீங்கன்னா மும்பைக்கும் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு ஒரு முக்கிய காரணம் மேக்ஸிமம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கருக்கு நிறைய பேர் ஃபேன்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னுமே சச்சின் அவர்கள் இல்லைனா கூட மும்பைக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. நேற்று உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மும்பையிலேருந்து இருப்பாங்க. அதுவும் மீம் கிரியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மும்பைக்கு சப்போர்ட் பண்ணி சென்னைக்கு அப்போஸாக பார்த்தீங்கன்னா மீம் போட்டுட்டு இருந்தாங்க. இதை வந்து நம்ம அப்பப்போ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வெற்றி அடையுது தோல்வி அடையுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மீம்ஸ் போட்டு அதை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கும்போது நேற்று சிஎஸ்கே தோத்தாலும் சிஎஸ்கே ரசிகர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருணால் பாண்டியா அவர்கள் அந்த பந்து வீச வந்த வீடியோவை கரெக்டாக கட் பண்ணி சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரப்பிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை தான் இன்னைக்கு ஸ்டேட்டஸாக வச்சு அந்த பருப்பு இங்கெல்லாம் வேகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது. மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வருட ஐபிஎல்ல கண்டிப்பாக வந்து சிஎஸ்கே தான் வெற்றி பெறும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ரொம்ப நம்பிக்கையோடு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். உங்களோட கருத்துப்படி யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க, வேற எந்த அணி வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.